இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான இடம் பார்க்க போகிறோம். அதுவும் தார் ரோட் பேசிங்கில் நல்லா ஃபென்சிங் போட்ட ஒரு சூப்பரான இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஊர்களுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதுவும் இந்த ரேட்டில் கிடைக்கிறது இங்கே ரொம்ப ரேரு. ஸோ இந்த வீடியோவில் இந்த இடத்த பற்றி பார்ப்போம். நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம பயோவில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா அப்டேட்டுமே உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் உங்களுக்கு தேவைப்படும். வாங்க இப்போ இந்த இடத்த பற்றி பார்ப்போம். இந்த தார் ரோட் பேசிங் இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்மளுக்கு எல்லாமே சேல்ஸுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டாலும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பிரித்து கூட தருவாங்களா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். ஏன்னா நமக்கு இருக்கிற ஏக்கர்லேருந்து நமக்கு கொஞ்சமாக இடம் தேவைப்படும். அதுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து தருவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக பிரித்து தருவாங்க. பிரித்து தர்றதுமே உங்களுக்கு தார் ரோட் ஃபேஸிங்லேருந்து பிரித்து தர்றதுனால நீங்கள் ஒரு ஏக்கருக்கு மேலே வாங்கிக்கலாம். அதாவது ஒரு ஏக்கர் தேவைப்படுதுனாலும் இந்த இடத்துல உங்களுக்கு பிரித்து வாங்கி கொடுத்துட்றோம். அதுவும் நமக்கு ஃபேஸிங், அதாவது ஃப்ரண்ட் ஃபேஸிங் தார் ரோட் ஃபேஸிங்லேயே வாங்கி தரோம். உள்ப உள்ள வழி போட்டு நம்ம தரல, தார் ரோட் ஃபேஸிங்லேயே உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றோம். இந்த இடத்துக்கான பாதை இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாதை வந்து எங்கே போகுதுன்னா ரெண்டு கிராமத்துக்கு இடைப்பட்ட பாதை. பஸ்ஸு, காரு எல்லாமே போகிற ஒரு வழிபோக்கு இடம் தான். ஸோ அதனால் நீங்கள் தைரியமாக எடுக்கலாம். நீங்கள் கோழி பண்ணை செட் எடுக்கணும்னா இந்த இடம் உங்களுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து கிளமேல் இடம். ஏன்னா கோழி பண்ணை வந்து அதிகமாக கிளமேல் இடத்துல தான் போடுவாங்க. இது அதுக்கேற்ற மாதிரி ஒரு கிளமேல் இடம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து தோட்டமாக தான் உருவாக்கணும் அப்படின்னா இங்கே ஆல்ரெடி என்ன இருக்குது? முருங்கை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது. இதை தாண்டி எல்லாமே கண்ணுகளாக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கான இன்வெ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் தர்றதுக்கு ஒன் இயர் எடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் இந்த மரங்களை வைக்கலாம் வச்சுக்கலாம். இல்லை நமக்கு வந்து திருப்பி நம்ம வந்து புதுசாக பிளான்டேஷன் பண்ணோம், நம்ம வந்து மரங்களாக போடணும், தேக்கு போடணும், சவுக்கு மரம் போடணும், இல்லை அப்படின்னா நெல்லி மரம் போடணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் தைரியமாக பண்ணலாம். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி நமக்கு மண்ணுமே செம்மண் தான். ஸோ அதனால் சூப்பரான இடம், நல்ல ஃபேஸிங் உள்ள இடம். இந்த இடம் நமக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் நாலு சென்ட் இருக்குது. நீங்கள் பிரித்து வாங்கிக்கிறதுனால ஒரு ஏக்கர்னாலும் உங்களுக்கு வாங்கிக்கலாம். நீங்கள் நாலு ஏக்கர் மொத்தமாக எடுத்தாலும் உங்களுக்கு தர்றதுக்கு ரெடி தான். இது இப்போ எங்கே இருக்குங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இந்த இடம் நமக்கு தென்காசி மாவட்டத்தில் பாப்பாங்குளம் பக்கத்தில் இருக்குது. பாப்பாங்குளத்துலேருந்து ஆலங்குளம் போகிற ரூட்டில் நமக்கு தார் ரோட் பேசிங்கில் இருக்குது. இந்த இடத்துக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். ஒரு சென்ட்டுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபானா ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வருது. அதுவுமே பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். நீங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. ரேட்டு இதான் ஃபைனல்னு கிடையாது, பேசி கம்மி பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு பயோவில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட் உங்களுக்கு வந்துடும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.